Hello friends, welcome to RESHI KITCHEN. இப்போது எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நம்ம எதுவும் அரைக்க போகிறது இல்லை. இப்போது ஒரு 6 ஸ்பூன் போல் எண்ணெய் எடுத்துக்கலாம். இதில் கடுகு, வெந்தயம், பெருங்காயம், கருவேப்பிலை, இதுதான் தாளிக்கிறது. இதை போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போது நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதில் ஆனியன் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் நல்லா செவந்து வந்ததும் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ கலர் மாறுது. இந்த டைமில் பெரிய தக்காளி 3 சேர்த்துருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியாக இருக்கணும். நமக்கு இதிலே சால்ட்டும் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது தக்காளி வந்து நல்லா வதங்கி வரணும். தக்காளி நல்லா பேஸ்ட்டாக வதங்கி வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். பூண்டு நீங்கள் உரித்து போட்டாலும் போட்டுக்கலாம். நான் முழு பூண்டு நெசுக்கி போட்டிருக்கேன்.
இப்போ தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுது. அந்த அளவுக்கு வந்தால் போதும். இப்போ இதிலே கத்திரிக்காவை நம்ம சேர்த்துக்கலாம். இதை பாருங்கள், பூச்சி இல்லாத மாதிரி பார்த்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி பிஞ்சு கத்திரிக்காவாக இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா அந்த கத்திரிக்காய் வந்து கலர் மாறணும், அந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். நல்லா கிளறி கிளறி விடலாம். நம்ம புளி கரைச்சலை இதுக்குள்ளே ஊற்றக்கூடாது. ஏன்னா கத்திரிக்காய் அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது சாத்துக்குடி சின்னது இருக்குது பார்த்திங்களா, அந்த சைஸில் கொஞ்சோண்டு புளி எடுத்து நல்லா வெந்நீரில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சு அதை கரைச்சி எடுத்துருக்கோம். மிளகு அரை ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன். இப்போ பாருங்கள், கலர் மாறிடுது. கத்திரிக்காய் இந்த கலர் மாறினா போதும். இப்போ இந்த டயத்தில் நம்ம கரைச்சி வச்ச புளியை சேர்த்துக்கலாம். இது குழம்பு மிளகாய்த்தூள்.
குழம்பு மிளகாய்த்தூள் 4 ஸ்பூன், அரை ஸ்பூன், 4.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். இது வீட்டிலேயே அரைக்கிற மிளகாத்தூள், காரம் அதிகமாக இருக்காது, திட்டமாக தான் இருக்கும். ஆல்ரெடி போட்டிருக்க மிளகாத்தூள் அரைக்கிறது. இப்போ இது நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர சொல்ல தான் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணணும். உப்பெல்லாம் இருக்கான்னு கரெக்டாக பார்த்துக்கலாம். இப்போது எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆகிடுது. பார்க்க சொல்லியே தெரியும். இந்த குழம்பு வைக்க சொல்லி அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நியூ நம்பர்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நெக்ஸ்ட் வீடியோட சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.